Hi friends, நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான samai kichadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அது வெடித்தோன்னே ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்து அதில் வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் போட்ட அளவை விட பாதி அளவுக்கு நல்லா சுருங்கி சாஃப்டாக வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறம் ஒரு பழமான தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட சேர்த்து நல்லா தக்காளி சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. லேசாக தோல்லாம் சாஃப்டானதுக்கப்புறம் லேசாக கரண்டியாலே அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா ஒன்று சேர்த்தாப்புல பரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து அது கூட வதக்கிக்கோங்க. இதில் நம்ம பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம் இல்லையா, அதுதான் அதனுடைய காரமே. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கேரட், அப்புறம் ஒரு பதினஞ்சு பீன்ஸு இதெல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அதில் குறைவாக சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சப்புனாக இருக்குது, நல்லா உப்பு கொஞ்சம் தாங்குது, அதனால் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் காப்புடி சாமை அரிசி எடுத்திருக்கேன், அதையும் அந்த வதக்கின பொருட்களோடையே சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு கொஞ்சம் கை விடாமல் வதக்கிக்கோங்க. நல்லா அதில் சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வதக்கினாலே போதும். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதைமாரி வதக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த வறுத்ததுலேயே இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் ஊறி அந்த உப்பெல்லாம் அதில் ஊறி இருக்கும்போது நம்ம சமைச்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதனால் நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த வதக்கின பொருள் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் நம்ம எந்த கப்பால் சாமை அரிசி அளந்தமோ அந்த கப்பாலேயே ரெண்டரை டம்ளர் அளக்கிறேன். ஒரு டம்ளர் சாமை அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நீங்கள் இந்த kichadi குழைவாக வேணும் அப்படின்னா இன்னொரு அரை டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். kichadi மஞ்சள் கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க சாமை அரிசி அந்த காய்கறிகள் எல்லாம் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. இது டக்குன்னெலாம் தண்ணி சுண்டாது, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அப்பப்போ கலந்து கலந்து விட்டு மூடி வச்சு சிம்மில் வைங்க, அப்போ தான் வேகும். ஹையில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தண்ணி சுண்டிடுமே தவிர சீக்கிரமாக வேகாது.